Hi, hello, good morning. இன்றைக்கி Friday morning five o'clock ரெண்டு மேரேஜ் இன்னைக்கு. ஸோ அதுக்காண்டி கிளம்பிட்டோம். என்ன ரெண்டு மேரேஜ் ரெண்டு திசையில் இருக்குது. ஒன்று வலது பக்கம், ஒன்று இடது பக்கம். ஸோ வலது பக்கத்தில் ஆரம்பித்து இடது பக்கத்தில் முடிக்கலாம் அப்படின்னுட்டு கிளம்பிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. அத்தை மாமா ஃபோட்டோக்கு பூவெல்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டோம். டிரைவருக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்கோம். டிரைவர் வந்தோன்னே கிளம்ப வேண்டியதுதான். காரில் ஏறிட்டோம். திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவில் மற்றும் அதோட திருக்குளம் கமலாலய குளம் இது. உங்களுக்கு தெரியும், இப்போ தான் நம்ம தேர் நடந்துச்சு, திருவாரூர் தேர் நடந்துச்சு. உலக புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற தேர். எனக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கெல்லாம் டைமே இல்லை. ஆறு டு ஏழரை முகூர்த்தம். ஸோ கோவிலில் கோபுர தரிசனத்தை பண்ணிட்டோம். மேரேஜுக்குள்ளே வந்தாச்சு, மேரேஜையும் முடிச்சாச்சு. முடிச்சிட்டு நாச்சியார் கோவில் வழியாக சீனிவாச பெருமாள் திருக்கோவில் இது, அதுவும் அதோட குளமும் இது, அதை சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதோட உள்ற நம்ம மகாமக குளம் கும்பகோணத்துக்குள்ள வந்தாச்சு. கும்பகோணம் மகாமக குளத்துக்கு வந்தாச்சு. எங்கே நிஜமாக சொல்கிற கோயிலுக்குள்ள எல்லாம் போகிறதுக்கு இது இல்லை. இது ஒம்பது டு பத்தரை முகூர்த்தம். ஸோ ஃபுல்லாக ஒரு டர்ன் அங்கேருந்து திருவாரூர்லேருந்து கும்பகோணம் வந்து அப்படியே ஒரு டர்ன் சுற்றியாச்சு. வர்ற வழியில் எல்லா கோவில் கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டோம். மகாமக குளத்தை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மகாமக குளம் எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னுட்டு. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறதா மகாமகம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் மகம் அப்போ தீர்த்தவாரி நடக்கும். எல்லாம் பார்த்து கும்பிட்டுக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. இறங்கி நின்று அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன், ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டேன். முடிச்சாச்சு, அதையும் பார்த்தாச்சு. திரும்ப கிளம்பியாச்சு. வர்ற வழியில் நம்ம நம்ம வலங்கைமான் ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவிலும் அதோட குளமும் இது. அதோட வந்தாச்சு. இது ஞானபுரீஸ்வரர் ஆஞ்சநேயர் கோவில். எல்லா கோவில் கோபுரத்தையும் பார்த்தாச்சுங்க. கோயிலுக்குள்ள போகிறதுக்கு முடியல. அதோட பாருங்க, நம்ம ஆலங்குடி குருஸ்தலம் நுழைவு வாயில் பார்த்துருக்கோம். எல்லா கோயிலுமே வெளியில் பார்த்துட்டு முகப்பை மட்டும் பார்த்துட்டு வந்தாச்சு. நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சுப்பா. நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. அதோட கொஞ்ச நேரம் வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் மதியானமாக சமைக்கணும். நம்ம தெருக்குள்ளேயும் என்ட்ரி ஆகிட்டோம். வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் இருங்கப்பா, தண்ணி குடிச்சிக்கிறேன். தண்ணி குடிச்சிட்டு திரும்பி பார்த்தா இந்த ஷோகேஸ்லாம் டஸ்ட்டு. சரி, என்ன உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கடினம். கையோட அதை க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சாந்தி சாண்டல் விளாக்ஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
இது என் பொண்ணு வந்து டென்த்தில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஸ்டேட் லெவலில் அச்சீவ் பண்ணா. ஸ்டேட் லெவலில் தேர்டு, டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருந்தா. அவள் வாங்கின ஷீல்டு இது. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.